ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Nala Damayanti upcoming எபிசோடுக்கான promo என்ன அப்படின்றத பார்க்கலாம். தமயந்தியோடைய மெஸ்ஸை நலன் வந்து தமயந்திக்கே திருப்பி கொடுத்துட்டாங்க. ஸோ இதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமயந்திக்கு அந்த மெஸ்ஸை திருப்பி கொடுத்துட்டாங்க. மறுநாள் காலையில் நலனை தேடி போலீஸ் வீட்டுக்கு வருது. நலனையும் அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்குன்னு கேட்கும்போது ஐம்பது கோடி ரூபாயை நீ பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டான்ட்டு சிவசுப்பிரமணியன் உன் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நலனை வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அரெஸ்ட் வாரண்ட் இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது ஏஜிஆர் என்று கொடுத்து வாரண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நலனை அரெஸ்ட் பண்ணி இங்கே லாக்கப்பில் வச்சுருக்காங்க. தமயந்தி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் தமயந்தி ஏஜேஆர் ஜெயிச்சு நலனை எப்படி வெளியில் கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் அப்கமிங் எபிசோட். ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுவது நான் உங்கள் கௌசி.